பாரொடு விண்ணாய் பரந்தயம் பரனே பற்று நான் மற்றிலேன் கண்டாய். சீரொடு பொலிவாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே. ஆரொடு நோகேன் ஆர்க்கெடுத்துரைக்கேன் ஆண்ட நீ அருளிலேயானால் வார்கடல் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. வம்பனேன் தன்னை ஆண்ட மாமணியே மற்று நான் பற்றிலேன் கண்டாய். உம்பரும் அறியா ஒருவனே இருவர்க்கு உணர்விறந்துலகம் ஊடுருவும் செம்பெருமானே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே. எம்பெருமானே என்னை ஆள்வானே என்னை நீ கூவி கொண்டருளே. பாடிமால் புகழும் பாதமே அல்ல பற்று நான் மற்றிலேன் கண்டாய். தேடி நீ ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை சிவனே. ஊடுவதுன்னொடு உவப்புவதும் உன்னை உணர்த்துவதுனக்கென குருதி வாடினேன் இங்கு வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. வல்லை வளரக்கர் புறமெரித்தானே மற்று நான் பற்றிலேன் கண்டாய். தில்லை வாழ் கூத்தா சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே. எல்லை மூலகும் உருவியன்றிருவர் காணும் நாளாதிரி உண்மை வல்லையாய் வளர்ந்தாய் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்ற அருள் புரியாயே. பண்ணின் நேர்மொழியால் பங்கனி அல்ல பற்று நான் மாற்றிலேன் கண்டாய். திண்ணமே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே. எண்ணமே உடல்வாய் மூக்கோடு செவி கண் என்றிவை நின் கணே வைத்து மண்ணின் மேல் அடியேன் வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்ற அருள் புரியாயே. பஞ்சின் மெல்லடியால் பங்கனி அல்ல பற்று நான் மற்றிலேன் கண்டாய். செஞ்சவே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே. அஞ்சினின் நாயேன் ஆண்டு நீ அளித்த அருளினை மருள் மறந்த வஞ்சனை நீங்கு வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்ற அருள் புரியாயே.
பருதி ஒளியாய் பாதமே அல்லல் பற்று நான் மாற்றிலேன் கண்டாய். திருவுயர் கோல சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே. கருணையை நோக்கி கசிந்துளம் உருகி கலந்து நான் வாழரும் அறியா மருளனின் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்ற அருள் புரியாயே. பந்தனை விரலால் பங்கனி அல்லல் பற்று நான் மாற்றிலேன் கண்டாய். செந்தழல் போல்வாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே. அந்தமில்லமுதே அரும்பெரும் பொருளே ஆரமுதே அடியேனை வந்துயாண்டாய் வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்ற அருள் புரியாயே. பாவநாசா உன் பாதமே அல்லல் பற்று நான் மாற்றிலேன் கண்டாய். தேவர்தம் தேவே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே. மூவுலகுருவ இருவர் கீழ்மேலாய் முழங்கழலாய் நிமிர்ந்தானே மாவுரியானே வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்ற அருள் புரியாயே. பழுதில் தொல் புகழால் பங்கனி அல்ல பற்று நான் மாற்றிலேன் கண்டாய். செழுமதி அணிந்தாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே. தொழுவனோ பிறரை துதிப்பனே எனக்கு ஓர் துணை என நினைவோ சொல்லாய். மழவிடையானே வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்ற அருள் புரியாயே. மழவிடையானே வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்ற அருள் புரியாயே. திருச்சிற்றம்பலம்.